Srilankaவில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோயிலில் இப்போ திருவிழா நடந்துட்டு இருக்கு. முருகருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்கரிப்போட ஊர்வலம் வந்து சுற்றி கூட்டு வராங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா நாளும் பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசை தான். எங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. கிடைக்கும் போது ஒரு தடவையாவது போய் பார்த்துடணும்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போனதுக்கு அவ்வளோ சூப்பராக ரொம்ப அருமையான காட்சி நாங்கள் பார்த்தோம். நாங்கள் நிற்கிற இடம் வந்து இது முன்வாசல் ஏரியா, பின்வாசலும் இருக்குது. ஆனால் உள்ளே எங்கேயுமே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால நாங்கள் வந்து வெளியில இருந்து மட்டும்தான் வீடியோ எடுத்தோம். வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கடைகளும் போட்டிருந்தாங்க. ஆனால் எதுவுமே கோயிலுக்கு கிட்டேயே இல்லை, கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தாங்க. ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. இது வந்து திருவிழா போக போக கடைசி நாள்லலாம் ஓவர் க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அந்த டைமில் கடையும் இங்கேயே வச்சு அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கோயிலில் ஜென்ஸ் வந்து ஷர்ட்டோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வெளியிலேயே நின்று அவங்க ஷர்ட்டை கழட்டி கொடுத்துட்டு தான் கோயிலுக்குள்ளேயே என்ட்ரி ஆகணும்.